வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வீரவ பழனிசாமி. நம்ம வந்து ஒரு பாடத்தை எப்படி படிக்கணும், வரி வரியாக எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத பார்த்துட்ருக்கோம். அந்த உதாரணத்தில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ், பாலிட்டி. அதில் நம்மளுடைய ஸ்டேட் போர்டை ஸ்டேட் போர்டோட ninth standard book unit one, அதாவது வந்து நைன்த் ஸ்டாண்டர்டில் பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஆர் சிவிக்ஸ், குடிமையியலில் forms of government and democracy. Okay, அதை நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து இங்கிலீஷ் மீடியத்தில் இப்போ காமிக்கிறோம். பட் நம்ம வந்து மெயினாக வந்து பார்க்க போகிறது வந்து it will be in Tamil medium. Okay, so நம்ம தமிழ் மீடியத்தில் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் என்னன்ட்டு. ஸோ அரசாங்க அமைப்புகள் மற்றும் மக்களாட்சி. ஓகே, இதில் என்னென்ன பார்க்குறோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அறிமுகம் அப்படிங்கிற என்ன இருக்குது. உலக நாடுகள் பல்வேறு வகையான அரசாங்க அமைப்புகளை பின்பற்றி வந்தாலும் இன்றைய உலகம் மக்களாட்சியை பெரிதும் விரும்புகிறது. அப்போ இன்றைய உலகத்தில் அதிகம் விரும்பப்படும் ஆட்சி மக்களாட்சி. ஒரு கேள்வி, உலகளவில் அரசாங்க அமைப்புகள் எவ்வாறு வளர்ச்சி அடைந்து இருக்கிறது என்பதை இப்பாடத்தின் மூலம் கற்றறிவோம். ஸோ இது நம்ம ஒவ்வொரு பகுதியாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரைட்டா? Okay, right. சரி, ஃபஸ்ட்டு இது வந்து முதல் இது பாருங்க. அரசாங்க அமைப்புகளை பார்த்தோம்னா என்னென்ன மாதிரி அமைப்புகள் இருக்குது? அதிகாரம் யாரிடம் உள்ளது என்பதை பொறுத்து ஒரு நாட்டின் ஆட்சி அமைகிறது. அப்போ ஒரு நாட்டினுடைய அமைச்சு எதன் ஆட்சி எதன் பேசிஸில் அமையுது, எந்த அடிப்படை அப்படின்னா அந்த அதிகாரம் யாருக்கிட்ட இருக்கிறதோ. ஸோ இது ஒரு ஒரு கோடிட்ட ஒரு மார்க்கு, அதிகாரம் பவர் யார்கிட்ட இருக்குது அப்படிங்குது. அப்புறம் பல்வேறு வகையான அரசாங்கங்கள் இருக்கின்றன, டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கவர்மெண்ட்ஸ். அதில் என்னெல்லாம் இருக்குது? உயர் குடியாட்சி, முடியாட்சி, தனிநபர் ஆட்சி, சிறு குழு ஆட்சி, மதகுருமார்கள் ஆட்சி, மக்களாட்சி மற்றும் குடியரசு. எத்தனை இருக்கு பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு டைப் இருக்கு. ஓகே, சரி. இப்போ முதல்ல இந்த உயர் குடியாட்சி, it is called aristocracy in English. Aristocracy அப்படின்னு என்ன அர்த்தம்? உயர்குடி ஆட்சி அதிகாரத்தில் அதிகாரம் சிறு அல்லது சிறப்புரிமைகள் பெற்ற ஆளும் வர்க்கத்திடம் மட்டும் இருக்கும். அது அந்த காலத்தில். இப்போ இங்கிலாந்து வந்து டெமோக்ரஸி ஆயிடுச்சு, பட் ஸ்டில் அவங்களை வந்து அரிஸ்டோக்ராசி. ஸோ அது எங்கே இருந்தது? எடுத்துக்காட்டு எங்கே இருந்தது? இங்கிலாந்தில் இருந்தது, ஸ்பெயினில் இருந்தது. ஓகே, அரிஸ்டோக்ராசி. அடுத்தது முடியாட்சி. இது வந்து முன் முடியாட்சி, மன்னராட்சி அப்படின்னு வச்சுக்கலாம். மன்னராட்சி தான் முடியாட்சி. ஒரு நபர், வழக்கமாக அரசர், பார்த்தீங்களா, அரசர். ஸோ மன்னராட்சி, அவரால் அமைக்கப்படும் அரசாங்கமே முடியாட்சி அல்லது அரசியலமைப்பு ஆட்சி எனப்படும். எடுத்துக்காட்டு பூட்டான், ஓமன், கத்தார்.
இப்போ நம்ம எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் நம்ம என்னென்ன மாதிரி கேள்வி வரும்னு பார்ப்போம். அடுத்த ஃபார்மட் என்னது? தனிநபர் ஆட்சி, that is autocracy. Autocracy முழு அதிகாரம் கொண்ட ஒரு நபரால் அமைக்கப்படும் அரசாங்கமே தனிநபர் ஆட்சியாகும். அது வடகொரியா அல்லது அதே மாதிரி Saudi Arabia, North Korea, Saudi Arabia. Okay, அடுத்தது சிறு குழு ஆட்சி, that is oligarchy. Oligarchy so மக்களின் சிறிய குழு ஒன்று ஒரு நாட்டையோ அமைப்பையோ கட்டுப்படுத்துவதே சிறு குழு ஆட்சி அப்படிங்கப்படும். உதாரணத்துக்கு சோவியத் யூனியன், முன்னாள் சோவியத் யூனியன், சீனா, வெனிசுலா, வடகொரியா. வடகொரியா பாருங்க ரெண்டு இடத்துல இருக்குது. தனிநபர் ஆட்சியிலையும் வடகொரியா இருக்குது, இங்கேயும் சிறுகுழு ஆட்சியிலையும் இருக்குது. அடுத்தது மத குருமார்கள் ஆட்சி, that is theocracy. மத குருமார்கள் தம்மை கடவுளாகவோ அல்லது கடவுளின் பெயரால் மத குருமார்களால் அமைக்கப்படும் அரசாங்கமே மத குருமார்கள் ஆட்சி. இது வட்டிகான் ஃபேமஸ். அப்புறம் வந்து மக்களாட்சி, இது மக்களாட்சி தான் ஃபேமஸ், டெமோக்ரஸி. ஒரு நாட்டின் தகுதியுள்ள குடிமக்களால் வாக்களிக்கப்பட்ட தனிநபரோ அல்லது குழுவாகவோ தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் மூலம் அமைக்கப்படும் அரசாங்கமே மக்களாட்சி. India, America and France. சரி, இப்போ இந்த ஆறு டாப்பிக்லையும் நம்ம என்ன மாதிரி கேள்வி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து உங்களுக்கு மல்டிபிள் சாய்ஸில் வந்து இப்போ இந்த மாதிரி உயர்குடி மக்களால் ஆட்சி பெறும் ஆட்சி அப்படின்னு பார்த்தா எதுவாக இருக்கும் அப்படின்னு நாலு சாய்ஸ் கொடுத்து ஒரு கேள்வி வைக்கலாம். அல்லது கீழ்கண்ட நாடுகளில் எந்த நாட்டில் வந்து முடியாட்சி காணப்படுது, இப்போ கூட முடியாட்சி காணப்படுது, இப்போ பூட்டான் ரைட்டா, பூட்டான், ஓமர், அப்போ ஓமன், கத்தார். அப்போ கீழ்கண்ட எந்த நாட்டில் முடியாட்சி நடைபெறுகிறது அல்லது கீழ்கண்ட எந்த நாட்டில் முடியாட்சி நடைபெறவில்லை, இந்த மூணு நாடு கொடுத்து இன்னொரு சாய்ஸ் கொடுக்கலாம். சரிங்களா? அப்புறம் தனிநபர் ஆட்சி எங்கே நடக்குது அப்படிங்கிற ஒரு சாய்ஸ் கொடுக்கையில் இப்போ ரெண்டு சாய்ஸ், தனிநபர் ஆட்சி எங்கு நடைபெறவில்லை அப்படின்னு ரெண்டு சாய்ஸ் இருக்கலாம், ரெண்டு சாய்ஸ் அவுட் ஆஃப் இருக்கலாம். அப்புறம் சிறு குழு ஆட்சி, ஸோ ஆட்மேன் அவுட் கேட்கலாம், நாட் அப்படின்னு கேட்கலாம், இன்னுன்னு கேட்கலாம். அப்புறம் சாய்ஸ் கொடுக்கலாம், அரிஸ்டோகிராசி, அப்புறம் வந்து மோனோகிராசி, அதை வந்து உயர்குடி ஆட்சி, முடியாட்சி, அப்புறம் தனிநபர் ஆட்சி, சிறுகுழு ஆட்சின்னு கொடுத்து அதை அந்த இதுக்குள்ள வந்து நம்மளுடைய மேட்ச் the following, அந்த மேட்ச் தி ஃபாலோயிங்லேயும் ஒரு மேட்ச்சு ரெண்டு மேட்ச் இந்த மாதிரி இருக்கும். அப்புறம் லிஸ்ட்டு நம்ம படிச்சிருக்கோம். இப்போ ஒரு நாலு ஸ்டேட்மெண்ட் ஒரு கொடுத்துருந்தாங்க. அப்போ ஒரு நாலு ஸ்டேட்மெண்ட்டோ அஞ்சு ஸ்டேட்மெண்ட்டோ நார்மலாக நாலு ஸ்டேட்மெண்ட்டு கொடுத்து அந்த ஸ்டேட்மெண்ட்டில் எது சரி, எதோட எது சரியாக மேட்ச் ஆகிருக்கு அப்படின்னு. ஸோ இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை வச்சு நம்ம வந்து எத்தனையோ கேள்விகளை உருவாக்க முடியும். அப்படின்னு அர்த்தம் நம்ம வந்து படிக்கையிலேயே மனசில் உள்வாங்கி படிக்கணும். ஒவ்வொரு விஷயத்தை நம்ம என்ன படிக்கிறோம் அப்படிங்கிறத உள்வாங்கி படிக்க வேண்டும், ஞாபகம் வைக்கணும். எப்படி ஞாபகம் வைக்கப்போம்? இப்போ நம்ம இந்த இந்த மெமரி டெக்னிக்கை பற்றி நம்ம பேசையில் வந்து இன்னொரு டைம் நம்ம பேச போகிறோம். அது ஒரு டீட்டெயில்டு ஒரு ஸ்டடி நம்ம வந்து பண்ண போகிறோம், ஒரு பெரிய வீடியோ பண்ண போகிறோம். அப்போ நம்ம இதெல்லாம் பேசுவோம் மறுபடியும். இப்போ நம்ம படிக்கிறதை பற்றி பேசியிருக்கோம். அப்போ நம்ம இந்த ஒரு பே இந்த ஒரு பகுதியை நான் வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பேசியிருக்கேன் அப்படின்னா நீங்கள் மனசுக்கு உள்ளே வாங்குறதுக்கு அஞ்சு நிமிஷத்தில் இந்த பக்கத்தை ஒரு முறைக்கு ரெண்டு முறை படிச்சுட்டு அப்படியே ஞாபகம் வச்சுக்கலாம். ரைட்டா? ஸோ அதுதான் இதோட பகுதி. இன்னொரு பகுதி நம்ம பார்ப்போம் ஒரு செகண்ட். அடுத்தது நம்ம வந்து நம்ம சொன்ன மாதிரி it's here குடியரசு ஏழாவது பகுதி. மக்களிடமோ அல்லது அவர்களால் தேர்ந்தெடுக்கப்படும் தேர்ந்தெடுக்கப்படும் பிரதிநிதிகளிடமோ உயரிய அதிகாரம் இருக்கின்ற அரசாங்க முறையே குடியரசு என எனப்படும். இவ்வகை அரசாங்கத்தில் ஒரு முடி மன்னரை காட்டிலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நியமிக்கப்பட்ட குடியரசுத் தலைவர் இருப்பார். எடுத்துக்காட்டு இந்தியா, ஆஸ்திரேலியா. சரி, இப்போ நம்ம முக்கியமான இதில் ஒரு பாயிண்ட் பாக்ஸ் ஐட்டம் பார்க்க போகிறோம். ரைட்டா? ஸோ ஐநூறு ஆண்டு கிமு ஐநூறு ஆண்டுகளுக்கு கிமு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் ரோம் நாட்டில் முதன் முதலில் குடியரசு என்னும் சொல். அப்போ குடியரசு என்னும் சொல் முதன் முதலில் எந்த நாட்டில் பயன்படுத்தப்பட்டது? ரோம், இன்னைக்கு இருக்கக்கூடிய இத்தாலி. சரியா? சொல் வடிவமைக்கப்பட்டது. இச்சொல் ரெஸ் பப்ளிகா ரைட் என்னும் லத்தீன் மொழி சொல்லிலிருந்து வந்ததாகும். ஸோ இதன் பொருள் விவகாரம், பொது விவகாரம். So it's call public matter or public அஃபேர்ஸ்ன்னு பேர். ஸோ இது ஞாபகம் வச்சுக்கிறோம். ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி வந்தது ரிபப்ளிங்க வார்த்தை வந்து லத்தீன் வேர்டிலிருந்து வந்தது ரெஸ் பப்ளிகா அப்படிங்கிறது இந்த கேள்வி ஃபுல்லாக தெரிஞ்சிச்சு. அடுத்து இந்திய அரசியலமைப்பு நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்புறம் வந்தது ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. So came into force. அதனால் நம்ம வந்து குடியரசு நாடாக மலர்ந்த நாளை வந்து குடியரசு தினமாக கொண்டாடுறோம். இது ஏன் வந்து இந்த நாளை இது பண்ணாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வந்து காந்தி வந்து முழு சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஜனவரி இருபத்தாறாம் தேதி வந்து கொடியேற்றி அவங்க வந்து பிரகடனம் பண்ணாங்க. அதனால் இந்த இந்த டேட்டை வந்து பட் அதுக்கு முன்னாடி நம்ம பிரதம் நமக்கு வந்து சுதந்திரம் வந்துட்டதுனால இந்த டேட்டில் வந்து நம்ம குடியரசு நாடாக கன்வெர்ட் பண்ணது, நம்ம மாறினது, கான்ஸ்டியூஷன் கொண்டு வந்ததை இது பண்ணாங்க. ஓகே, ஸோ இப்போ இந்த பாக்ஸ் ஐட்டத்தில் இவ்வளோ விஷயம் நம்ம பார்க்குறோம். ஓகே, அப்போ நம்ம ஏற்கனவே ஒரு ஆறு ஃபார்ம் கவர்மெண்ட் பார்த்தோம், இது ஏழாவது ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் பார்த்தோம். அப்போ ஒரு கேள்வி எப்படி பார்க்கணும், அந்த கேள்வி ஒவ்வொரு வரியும் எப்படி படிக்கணும் அப்படிங்கிறது. அப்புறம் இந்த மக்களாட்சி என்ன அப்படிங்கிறத பற்றி இங்கே இருக்கு பாருங்கள். மக்களாட்சியின் மக்கள் தங்கள் ஆட்சியாளர்களை தாங்களே தேர்ந்தெடுத்து கொள்ளும் அனு கொள்ள அனுமதி அளிக்கும் ஆட்சி முறையே மக்களாட்சி. மக்களாட்சி என்றால் என்ன அப்படிங்கிற ஒரு டெஃபினிஷன், அவர்களே அவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடியது, அதான் மக்களாட்சி. அடுத்தது, இம்முறையில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் தலைவர்கள் மட்டுமே ஆட்சி செய்ய முடியும். ஸோ இது ஒரு பாயிண்ட்டு. மக்களாட்சின்னா மக்களே ஓட்டளித்து செலக்ட் பண்ணுறது, எலெக்ட் பண்ணுறது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் மட்டுமே ஆட்சி செய்ய முடியும். ரெண்டாவது பாயிண்ட்டு, மக்கள் சுதந்திரமாக தாங்கள் விரும்பிய கருத்துக்களை தெரிவிக்கவும் ஓர் அமைப்பை ஏற்படுத்தவும் போராட்டங்கள் நடத்தவும் உரிமை பெற்றவராவர். அப்போ மக்களாட்சியில் என்னென்ன அதிகாரம் மக்கள்கிட்ட கிடைக்குது அப்படிங்கிறது இது ஒரு சாய்ஸு, பார்த்துக்கோங்க. அமைப்பை ஏற்படுத்தலாம், குரூப் உருவாக்கலாம், ஈவன் போராட்டம் நடத்தலாம், அதே மாதிரி கருத்துக்களை கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறது இது எல்லாமே இருக்குது. அப்போ மக்களாட்சிங்கிறது எங்கேருந்து வந்தது? ஃபஸ்ட்டு டெமோக்ரஸிங்கிறது வந்தது. டெமோஸ் கிரேஷியா என்பது கிரேக்கம். நம்ம வந்து ஏற்கனவே நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பார்ட் என்ன பார்த்தோம், வந்து லாட்டின் மொழியிலேருந்து வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ that is so ரிபப்ளிக்னு பார்த்தோம் இல்லையா? அப்போ ரிபப்ளிக் வந்து எப்படி ஃபார்ம் ஆச்சோ அதே மாதிரி டெமோஸ் கிரேஷியா அப்படிங்கிறது வந்து கிரேக்க சொல்ல இருந்தது. அது ரோமானியர், இது கிரேக்கம். ஸோ கிரேக்க சொற்களிலிருந்து பெறப்பட்டது. That is மக்கள், கிரேசி என்றால் அதிகாரம், டெமோஸ் என்றால் மக்கள், கிரேசி என்றால் so power of the people என்று பொருள்படும். ஸோ இதுக்கு ஒரு அர்த்தம் தெரிஞ்சிச்சு, ரைட்டா? ஸோ மக்களாட்சி என்பதின் பொருள் ஒரு நாட்டில் மக்களின் உயர்ந்த அதிகாரங்களை பெற்று மக்கள் அமைக்கும் ஆட்சி மக்களாட்சி எனப்படும். இது நம்ம ஏற்கனவே பார்த்த டெஃபினிஷன். இப்போ கிளியர் ஆயிடுச்சா? ஸோ நம்ம ஒரு வார்த்தையை படிக்கணும், ஒரு வரியை படிக்கிறோம் அப்படின்னா எப்படி படிக்கணும்னா ஒவ்வொரு வரியாக படிக்கணும். அந்த ஒவ்வொரு வரியையும் உள்ள உள்ள மனசுக்குள்ளே உள் வாங்கணும். உள் வாங்கி என்ன விஷயங்க சொல்ல வராங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம மனப்பாடம் பண்ணணும். ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா மனப்பாடத்தை விட அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நமக்கு. ஸ்டடி, லேர்னிங், ரைட்டா? ரீடிங் இல்லை, ரீடிங் வந்து கதைப்புக்கு படிக்கிறது, இது வந்து learning. It's a learning is a process, learning and studying. So இந்த மாதிரி நம்ம இந்த விஷயத்தை நம்ம பார்த்தோம்னா இன்னொரு இந்த பாக்க இந்த பகுதியில் இன்னொரு பகுதி பார்ப்போம். Then will close it. ஒரு செகண்ட். நல் நாட்டு மக்களின் ஆட்சி அதிகாரம். ஸோ அப்போ நம்ம இது ப பார்த்ததில் இது நேரடியாகவோ மறைமுகமாகவோ சுதந்திரமான நேர்மையான தேர்தல் மூலம் மக்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். வரையறை என்ன? ஒரு உண்மையான ஆட் மக்களாட்சியை இருபது பேர் குழுவாக அமைந்து செயல்பட முடியாது. ஸோ இது கீழ்நிலையிலான ஒவ்வொரு கிராம மக்களாலும் செயல்படுத்தப்படுவதாகும். எனவே தேசப்பிதா மகாத்மா காந்தி சொல்கிறார். ஸோ டெமோக்ரஸி என்ன, வரையறைன்னா என்ன, மக்கள். Okay, right. அடுத்தது மக்களாட்சியின் சிறப்பு கூறுகள். நாலு பாயிண்ட் இருக்குது பார்த்துக்குங்க, நாலு சாய்ஸ் வர்றதுக்கு. மக்களால் தேர்ந்தெடுக்கும் பிரதிநிதி பிரதிநிதிகள் இறுதி முடிவு எடுக்கும் மேற்கொள்வர் கொள்ளும் அதிகாரம் பெற்றவர்கள், ரைட்டா? அடுத்து சுதந்திரமான மற்றும் நேர்மையான தேர்தல்கள். ஓகே, தென் பதினெட்டு வயது நிறைந்த அனைவருக்கும் சம மதிப்புடைய வாக்கு.
அடிப்படை உரிமைகள், ரைட், தனிநபர் சுதந்திரத்தை பாதுகாத்தல். இந்த நாலு சாய்ஸும் மக்களுடைய ஒரு சிறப்பான அம்சம். ஸோ மக்களால் மக்களுக்காக மக்களே நடத்தும் ஆட்சி, by the people for the people of the people அப்படின்னு சொல்லி பழைய அமெரிக்கன் பிரசிடென்ட் லிங்கன் அவர்கள் சொன்னது அங்கே கொடுத்துருக்காங்க. Right, of the by the people for the people of the people, right. So அதனுடைய விளக்கம் தான் இது. அதே மாதிரி மக்களாட்சியின் பரிமா பரிணாம வளர்ச்சி எங்கேருந்து வருங்க? ஏதென்ஸ் நகரத்தில். ஏதென்ஸ் எங்கே? கிரேக்கம். அங்கே பண்டைய நகரத்தில் வந்து இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக மக்களாட்சி தோன்றியது. ரைட், இது ஒரு பாயிண்ட். ஸோ அப்போ நம்ம படிக்கையில் ஒவ்வொரு பாயிண்ட்டையும் ஒவ்வொரு வரியையும் என்னென்ன விஷயங்கள் அங்கே சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது அப்படியே கண்ணை மூடி அப்படியே அப்படியே அப்சர்வ் பண்ணோம்னா நமக்கு ஒவ்வொரு பாயிண்ட்டும் கண் முன்னால் வரும், அப்படியே ஞாபகம் இருக்கும், தேர்வில் எழுதுறதுக்கும் ஈஸியாக எளிதாக இருக்கும். ரைட்டா? ஸோ இப்போ இதே மாதிரி இன்னொரு சப்ஜெக்டை பார்ப்போம். Right, thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.